Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி Kothavarangai poriyal பார்க்க போகிறோம். இதை சீனி அவரைக்காயின்னு கூட சொல்லுவாங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு அருமையாக இருக்கும், உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. இந்த பொரியல் காரக்குழம்பு, சாம்பார், வெரைட்டி ரைஸ் இதுகளோட சைடிஷாக சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். முதல்ல ரெசிபிக்கு நான் ஒரு 300 கிராம் கொத்தவரங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஃபுல்லாக அடுக்கிட்டு இந்த காய் ஃப்ரண்ட்லையும் பேக்லையும் கட் பண்ணிக்கிறேங்க. குட்டி குட்டியாக வேணுனாலும் கட் பண்ணிக்கிறீங்க, கொஞ்சம் மீடியம் சைஸ் வேணுனாலும் கட் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இது கூட மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து வேக விட்டுருங்க. வேக விட்டு தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கிறேங்க. அடுத்து இதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். 1 ஸ்பூன் ஜீரகம், 1/4 கப்பு தேங்காய், 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு கொரகொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க. இது இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம். இது எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் 4 பல்லு பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், பொரியல்னாவே சின்ன வெங்காயம் சேர்த்தா சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு அந்த ஆயிலில் வதக்கிக்கிறேங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் சேர்த்துட்டு ரொம்ப வதக்க வேணாம், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகவும். இது கூட கொத்தவரங்காயை உப்பு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். காய் இந்த அளவு வெந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணியை இருத்துட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். காய் நல்லா வெந்துருச்சு. இருந்தாலும் இந்த ஆயில் கூட ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த எண்ணெய் கூட வதக்கும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறம் அடுத்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அடுத்து அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கிறேங்க. ரொம்பவும் அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி நர நரன்னு அரைச்சி இது கூட சேர்த்துக்கிறேங்க. 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி தேங்காய் கூட சேர்த்துருக்கோம். வேணும்னா இந்த டைமில் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கிறேங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அந்த தேங்காய் சேர்த்துட்டு உப்பு சேர்க்கலை, அதனால் உப்பு சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வேக விடுங்க. அந்த பச்சை வாசனை போய் சூப்பராக கமகமன்னு வாசனையான Kothavarangai poriyal ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப இதே மாதிரி தான் ட்ரை பண்ணிங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. காரக்குழம்பு, சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் இதுகளுக்கு சைடிஷாக சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.